என்னடா உனக்கு? போடா, உங்க அம்மா கிட்ட போய் கேளுடா, போடா. மரியாதையா கமெண்ட் பண்ணலன்னா மரியாதை கெட்டு போயிடும்டா உனக்கு. வாங்க மகிக்குட்டி. ஆமா ஆமா, தலை பார்த்தீங்களா? வாங்க சமைக்கலாம் தானே சொல்லியிருந்தேன். அதான் தலைப்புக்கு ஏற்ற மாதிரி சொல்லிடுவேன். மாமா கூப்பிடுறீங்க, அக்கா மாட்டேங்குது. மாமா சாப்பிட கூப்பிட மாட்டேங்குது. புரியல தங்கப்புள்ள, எங்க மாமா கூப்பிடுறீங்க. ஓ தங்கப்புள்ள சாப்பிட வான்னு கூப்பிடலையா உன்ன? அதையா சொல்ற? அடி சாப்பிட கூப்பிட்டியா தங்கப்புள்ளைய?
ஐயோ சந்தியா, நான் பிஸியா இருக்கேன்ல.
குழம்பு வாசம் அடிக்குதா? மாமா நீ தானே வச்ச குழம்பு அடி.
இல்ல.
குழம்பு வாசனை அங்கே அடிக்குதா? சாம்பார் எங்கள் மாமா சமையல் தாங்க.
தங்கம் வா தங்கம், சாப்பிடலாம் தங்க புள்ள.
பாருங்க எங்கள் மாமா எவ்வளோ பாசத்தோட கூப்பிடுறாரு.
உனக்கு இல்லாத சாப்பாடா வா.
அம்மா கலஸ்ரீ ஹாய், welcome. வாங்க வறுத்தாச்சு மீன், குட்டி குட்டி சங்கரா மீன் சாப்பிடலாம். மகிக்குட்டி வாங்க சாப்பிடலாம். வீட்டில் என்ன சாப்பாடு? பாலு புறம்போக்கு மரியாதையா பேசுறா பேமானி, தொடப்ப கட்ட பேமானி, பிஞ்சு போயிடும். மரியாதை இல்லாம கேட்பேன். இதுவே மரியாதை மரியாதை இல்லாம தான் கேட்குறேன். டாடிமா ఇక్కడ పొడి తని ఎక్కడమ్మా ఉంది పట్టేది?
ம். என்னது?
ఉండు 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 ఉండు.
என்ன தங்க புள்ள இருக்காரா போயிட்டாரா?
தங்கப்புள்ள இருக்காரு. சாம்பார் சாதம் சாப்பிட்டாராம் மகி குட்டி இன்னைக்கு. என்னங்க சண்டே எதுமா சோத்துல சாம்பார் ரசம் அப்படின்னு நான் கேட்க மாட்டேன். Because me வந்து ஃபுட் லவ், ஐ மீன் ரசம் சாம்பார் லவர் தான். ஸோ ஓகே தான். வணக்கம். தீனி மாடா பேர் டாடிமா. பாடி சோடா வச்சுன்னு வந்திருக்காங்க. யார் இது?
வாங்க வாங்க.
மதன் தெரியும்பா. நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க? காவியா welcome. Kavya காவ்யா என்ன சாப்பிட்டீங்க காவ்யா? என்ன ஸ்பெஷல் வீட்டில்? ஆமாம்மா, ఇది తెలుగు లైవ్, తమిళ లైవ్, అన్ని లైవ్ ఉంటుంది. రండి, అందరు రండి. తంగపుల్ల తమిళ్ వస్తుంది, తెలుగు వస్తుంది. మీరు ఏ లాంగ్వేజ్ ఉంటారో రండి, అన్ని లాంగ్వేజ్లో మాట్లాడతాము. కానీ మీరు తమిళ్లోనే వెయ్యాలి, అక్కడ తెలుగులో వేయకూడదు. మాకు తెలుగులో కమాండ్ చదివే తెలీదు. సరి అండి. కావ్య என்ன சாப்பிட்டாரு? பிரியாணி. ஓகே, நானும் நைட்டுக்கு அதான் ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். ஓ, 12th படிக்கிறதா போட்டிருக்கீங்க பூஜா. ஐயோ டாடிமா, జింజర్ గార్లిక్ చేయలేదే, తర్వాత చేద్దాము. సో ఇది రెడీ చేస్తాం, తర్వాత చేస్తాను. வாங்க வசந்தி சிஸ்டர், இப்போதான் லஞ்ச் போயிட்டுருக்கு, பண்ணிகிட்ருக்கேன், சாப்பிட போகிறேன். நமக்கு தெரிஞ்ச அக்கா சிஸ்டர். புரியல தங்க போல, நல்லா புரியல. வாங்க ஜான்சன் பிரதர், சாப்பிட்டாச்சா? நான் இப்போதான் சமையல் பண்ணிட்டு இருக்கேன் பிரதர், வாங்க சாப்பிடலாம். சாம்பார், மீன் வறுவல், வாங்க. Thank you so much. தண்டச்சோறு brother, மிக்க மகிழ்ச்சி. ரசம், பூஜா சிஸ்டரும் ரசம், நம்ம மகி பிரதர் மாதிரி.
தட்டையா
ఏదిమా
இதெல்லாம் கொஞ்சம் పెద్ద తట్టయ్యా.
ఇది ఇచ్చేదా? ఇది ఎక్కువ అన్నం అది వేయవద్దు మా, బాగలేదన్న పడేసే, కొంచెం వరకు తీసి పెట్టు.
ఏం
ఆ సైడ్ పెట్టుమా కొంచెం వరకు. ఆ సైడ్ పెట్టి, ఈ సైడ్ వదిలే, వద్దు, పడేసేది, వేరే చేద్దాం వాళ్ళకి.
ఇదే కదా.
ఈ కుక్కర్ నేను ఇప్పుడు ఇది చేస్తాను, తర్వాత నేను చూపి ఏం చేయాలో చేపిస్తాను.
తింటేనే అమ్ముతారు.
காவியா, எங்கள் வீடை வந்து ஸ்டார்ட் பண்ணும் போதே முடிஞ்சிடும் காவியா. வேணா ஒரு நாள்.